ஹாய், ஹலோ, welcome, வணக்கம். லைவ்ல வரவங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சரிங்களா? இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இதை வந்து என்னுடைய பொண்ணோடைய ப்ராஜெக்ட்டு என் ஹஸ்பண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? குட்டி சேரு. இது வந்து டேபிள் இன்னும் செட் பண்ணல. செட் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக வீடியோ காமிக்கிறேன். சரிங்களா? டேபிள் வந்து செட் பண்ணணும். இது வந்து மிஸ்ஸு டேபிளு. அது குட்டி மினி புக்கு, ரெண்டு புக்கு இருக்குது மிஸ்ஸுக்கு. சரிங்களா? அது பிளாக் போர்டு. இன்னும் ஃபுல்லாக கிளியர் அவுட் ஆகலை, இதுக்கப்புறம் தான் கிளியர் அவுட் ஆகும். மூணு நாளாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது அதில். எல்லாம் ஹஸ்பண்ட் ஐடியா தான் இது எல்லாமே வந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நாங்கள் வந்து காமெடி, என்டர்டைன்மெண்ட், ஃபன் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? டேபிள் வந்து செட் பண்ணல, அது வந்து தலைகீழ வச்சிருக்காரு புக்கு வச்சு. இந்த மினி புக்கு, ஸ்மால் புக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. இது வந்து ஆக்சுவலாக வந்து கிளாஸ் ரூம். இது பார்க்குறீங்களா? ஃபுல்லாக கிளாஸ் ரூம். ஃபோனில் பார்க்க நல்லா பிரைட்டாக தெரியுது. இது வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன் வருது இல்லையா? சயின்ஸ் எக்ஸிபிஷன் வருது இல்லையா? அதனால உங்கள் ஸ்கூலில் வந்து என் பொண்ணுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் my class room இது. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா தான் ப்ராஜெக்ட் இது வந்து my class room project. Like போட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகலை. ஃபுல்லாக ரெடி ஆனால் நான் காமிக்கிறேன், சரிங்களா? மூணு பேர் பார்க்குறீங்க, அழகாக லைக் போடலாம். இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வேண்டியது இருக்கு, நிறைய இருக்கு இன்னும். டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சும்மா செட் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் ஃபுல்லாக ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, சரிங்களா? லைக் போடுங்க, லைக் பண்ணு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வந்து லைக் போடலாம், கமெண்ட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? ஏய் சோர் சோர் தோர்தல் நகோ. அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சார், அவளுடைய ஐடியா அது.
ये सच।
நல்லா இருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த science exhibition expo Kiruba school like போடலாம் அழகா.
ये बुक, ये बुक पति ये बुक, ये पोंगल का पोंगल का
தோடுதல் குறக்க லைக் போட கூட ரொம்ப யோசிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கா.
ये बुक बुक ये बुक
நாலு பேர் பார்க்குறீங்க, டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் விழும். तोड़ दले तोड़ दली तो टच होगा। रख दल, छोड़ छोड़ दे, நான் तोड़ दली दे वो आए थे।
ये भी
<laughs> Thank you.
Okay, done.
Thank you for your like. ரொம்ப நன்றி. சிவா சுதர்சனா, நல்லா இருக்குங்களா? ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகல. கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகி கூட நான் லைவ் வீடியோ போடுறேன், பாருங்கள், சரிங்களா? அவருடைய க்ரியேஷனில் அவர் பண்ணியிருக்காரு.
Go.
Hi, good evening. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய், welcome. மா तोड़ डालना को बोली अब्बू तकलीफ पड़को कर लगी नहीं. ம் அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க.
Mummy, गम्मा है।
अच्छा रखो, छोड़ वो छोड़ रंदे, फिर भी बोल तो रख. ஆ செம்ம குட். உங்களுடைய ஃபேமிலிலாம் எப்படி இருக்கு? ஃபினிஷிங் பண்ண எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம்? ஆ செம்மையாக போயிட்டுருக்குங்க. நீங்கள் கேட்ரிங் ஒர்க் சொல்கிறேன்னு சொன்னீங்க, சொல்லவே இல்லை. சரி, நானும் அதோட விட்டுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் பாப்பா சூப்பராக இருக்காங்க. உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ட்வின்ஸ் பேபி எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இது வந்து ஆக்சுவலாக கிளாஸ் ரூம். இது ஸ்கூல் கிளாஸ் ரூம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் பண்ணல எதுவுமே, ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். பிஸ்னஸ் பிஸி ஷெட்யூலாக போகுது, அதான் லைவ் கூட வர முடியல ma'am. Okay sir, thank you sir. நல்லா இருக்கா ப்ராஜெக்ட்டு? குரேஷ்மா
Me.
ம் கம்மு மூடி கை கொட்டை ரக்குமா. நான் நேரில் இந்தியா வரும்போது மீட் பண்ணலாம் கண்டிப்பாக. என்னால் முடிஞ்சது உங்களுக்கு. ஓகே ஷூர், கண்டிப்பாக பிரதர், thank you.
One, two, one,
Like போடுங்க, comment பண்ணுங்கள்.
big size.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
Okay. Okay.
ஓகே, ரொம்ப நன்றி. முடிஞ்சால் நைட்டு லைவ்ல வரேன் ஹஸ்பண்ட் கூட. அப்படி இல்லைன்னா வந்து நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, பை பாய். தொழுவ போகணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.